ஒரு கடுமையான ஒரு சோதனை நடந்தது என்னன்னா, ஆரம்பத்திலேயே இங்க வழிப்பறி கொள்ளைக்காரன் மாதிரி ஒருத்தர் உட்காந்துட்டு இருக்காரு. என்ன, அவர் கையில கத்தி இல்ல, கேமரா இருக்கு. நாம இப்ப இங்க நிக்கிறோம்னா நம்மளோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப், அதாவது upside down house கிட்ட தான் நிக்கிறோம் நாம. ஸோ இங்க இருந்தா நம்ம KL டவருக்கும் போக போறோம். ஸோ இங்க என்ன இருக்குன்னு கொஞ்சம் பார்த்துட்டு போகலாமேன்ற ஒரு ஐடியா தான் இங்கே வந்திருக்கோம். ஸோ இங்க நீங்க பாத்தீங்கன்னா அப்படியே இங்க வரக்குள்ள எங்களோட ஓப்பனிங் ஹவர்ஸ் போட்டிருக்காங்க. ஓப்பனிங் ஹவர்ஸ் பாத்தீங்கன்னா Monday to Sunday 9 AM to 10 AM. So last admission வந்து 9:30 வரைக்கும் எடுத்துட்டு இருப்பாங்க இங்க. ஓகே, ஸோ அப்படி பாத்தீங்கன்னா டிக்கெட்ஸ் நார்மலா ஃபாரினர்ஸுக்கு வந்து இவங்க வந்து 24 ரிங்கிட், அதாவது நம்ம காசுக்கு வந்து ஒரு 1200 ரூபா மாதிரி எடுக்கிறாங்க ஒரு பர்சனுக்கு. பட் அது வேர்த்தா இருக்கா இல்லையான்னு நம்ம கொஞ்சம் உள்ள போய் பார்ப்போம். என் கூட போய் ட்ராவல் ஆகலாம். ஹாய் காய்ஸ், நம்ம இப்போ அந்த upside down ஹவுஸ்க்கு உள்ளே தான் வந்திருக்கோம். அது இங்கே என்ன நடந்துச்சுன்னா, அதுக்கு முன்னுக்கு நான் அந்த விஷயம் சொல்றதுக்கு முன்னுக்கு நான் இந்த டிக்கெட்டை காட்டுறேன் முதல்ல. இதுதான் நாம 24 ரிங்கிட் கொடுத்து வாங்கின டிக்கெட். ஸோ நான் ரெண்டு எடுத்து பர்ச்சேஸ் பண்ணலாம், ரெண்டு இருக்கு. இதில் எல்லா டீட்டெயிலுமே போட்டிருக்காங்க. என்ன ஒரு கடுமையான ஒரு சோதனை நடந்தது என்னன்னா, ஆரம்பத்திலேயே இங்கே வழிப்பறி கொள்ளைக்காரன் மாதிரி ஒருத்தர் உட்காந்துட்டு இருக்காரு. என்ன, அவர் கையில கத்தி இல்ல, கேமரா இருக்கு. அதான் வித்தியாசம். அவர் கேமரால ஒரு போட்டோ எடுப்பாங்க. இது வளமையா எல்லா டூரிஸ்ட் பிளேஸ்லயும் நடக்கிறது தான். ஒரு கேமராவில் போட்டோ நம்மளை கேட்காமலே வாங்க வாங்கன்னு எடுப்பாங்க. நம்மளும் இது தெரியாம போயிட்டாங்க போஸ்ட் கொடுத்துட்டு அந்த போட்டோ வந்து டோக்கன் மாதிரி கொடுப்பாங்க. அது கொண்டு போய் திருப்பி நீங்க அதை ஃப்ரீயா தான் எடுக்கணும்னு மட்டும் கடைசி வரையும் நினைச்சிடாதீங்க. ஃப்ரீயா இந்த இடத்துல எதுவுமே கிடைக்காது. அது மாதிரி இவங்க என்ன செய்வாங்கன்னா, அது ஒரு போட்டோ ஃப்ரேம்ல போட்டு அது நீங்க வந்திருக்கிற பிளேஸுக்கு ஏற்ற மாதிரியே ஒன்று அதை கவரை மாற்றியோ இல்லாட்டி உங்களுக்கு ஒரு ஓனமெண்ட்ஸ் மாதிரியோ அதை செய்து அதுக்குள்ளே போட்டு தருவாங்க. அதுக்கு வந்து எப்படியுமே மோர் தேன் 50 ரிங்கிட் தான். இங்கே எல்லா இடத்துலையும் தெரிய பார்த்தீங்கன்னா எப்பயுமே 50 இல்லாட்டி 30 ரிங்கிட்டுக்கு மேலே தான் எப்படியுமே வரும். நீங்கள் ஃபோட்டோ மட்டும் எடுக்கணும்னா ஒரு 30 ரிங்கிட்டுக்கு கொடுக்கலாம், 30 35க்குள்ள. இல்லை உங்களுக்கு தெரியுமா, நீங்கள் வந்துருக்கிற பிளேஸ் ஒரு KL சென்டர்ல இருந்தாலோ இல்லாட்டி ஒரு பெட்ரோனாஸ் டவருக்கு முன்னுக்கா இருந்தாலோ அதை வந்து நீங்கள் அந்த சுவேனியர் மாதிரியே எடுத்து அந்த ஃபோட்டோஸ் போடுறதுக்குன்னா ஒரு 60 to 70 ringgit எடுக்கிறாங்க அதுக்கு. ஸோ அது வந்து ரொம்ப காஸ்ட், நம்ம காசு கன்வெர்ட் பண்ண போனால் அது ரொம்ப பெரிய விஷயம். அதை விட நம்ம நாட்டில் வந்து நம்ம வேர்ல்ட் ட்ரேட் சென்டருக்கு முன்னுக்கு வந்து சும்மா ஃப்ரீயாக போட்டு எடுக்கிற மாதிரி தான், அதே ஃப்ரீயாக முடிஞ்சிடும். ஸோ அது மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளுங்க, அந்த ஸ்கேமுக்குள்ள மாட்டுப்பட்டுறாதீங்க. அப்புறம் உங்களுக்கு காசு இருந்துச்சு ரியலியாக உங்களுக்கு அந்த இடத்துக்கு வேணும், அந்த ஃபோட்டோ நீங்கள் மெமரபிளாக கொண்டு போகணும்னா மட்டும் நீங்கள் அதை வாங்க. மற்றபடி நீங்கள் அவங்களுக்கு சொல்லிடலாம். நிறைய பேர் நினைக்காதீங்க இல்லை சொன்னால் அது வந்து இது மஸ்டோ கட்டாயம் தான் இந்த காசு கொடுத்து வாங்கியே ஆகணும், அப்படி எதுவுமே இல்லை. அது உங்க விருப்பம், நீங்கள் அவங்களுக்கு போய் சொல்லிடலாம். நீங்கள் நாங்களே இப்போ சொல்லிட்டு தான் வந்தோம், விருப்பம்னா அந்த ஃபோட்டோ எடுக்கலாம், இல்லாட்டி வேணாம்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து உங்களோட ஓன் கேமராஸை யூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இன்னும் நான் மேலே போகலை, மேலே போய் பார்ப்பேன் இன்னும் என்ன விஷயம் இருக்குன்னு.
ஹாய் கைஸ், ஸோ நாம் இப்போ இங்கேருந்து அந்த upside down ரூமுக்குள்ளே ஃபர்ஸ்ட் ரூமுக்கு வந்திருக்கோம். ஸோ இது வந்து ஒரு லிவிங் ரூம் செட்டப் பண்ணியிருக்காங்க. லிவிங் ரூம் செட்டப்பில் வந்து இங்கே பெட்டு அந்த மாதிரி ஒரு லிவிங் ரூம், ஒரு பெட்ரூம்ல இருக்கிற செட்டப் அப்படி பண்ணிருக்காங்க. பட் என்ன தலைகீழா இருக்கு. ஸோ நீங்க இதே செட்டப்பை நீங்க ஒன் கோல் ஃபேஸ்லேயே பார்த்துருப்பீங்க, ஒரு சின்ன இடம் இருக்கு. பட் இதுல வந்து செவரல் ரூம்ஸ் இருக்கு, லைக் கிச்சன், லிவிங் ரூம், மற்றபடி உங்களுக்கு பாத்ரூம் இருந்தாலும் அது இருக்கு. எல்லாமே அவங்க ஒரு upside down செட்டப் செஞ்சு வச்சிருக்காங்க. பார்ப்போம் போட்டோ எடுத்துட்டு நல்லா இருக்கா இல்லையான்னு அப்புறம் சொல்றேன்.
Okay. மேல விழுற மாதிரி. Okay. ஒரு ஃபோட்டோ எடுத்து காட்டுறேன் எப்படின்னு, அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு பண்றேன். ஓகே. வச்சுருங்க ஒயிட் ஆங்கிள் இருக்கும்போது இப்போ ஃபார்முலா எடுத்து அதுக்கப்புறம் ஜஸ்ட் ரொட்டேட் பண்ணுறது.
ஓகே, ஸோ பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபார்மேட், புரிஞ்சுக்கொள்ளுங்க. இங்கே வந்தால் இந்த மாதிரி எடுத்துட்டு எப்பயுமே 0.6ல் வச்சுட்டு அல்ட்ரா வைட் ஆங்கிள் லென்ஸை வச்சுக்கிட்டு அப்படியே upside down பேருக்கு மாதிரியும் ஒரு ஃபோட்டோவையும் அப்படியே ரொட்டேட் பண்ணிடுங்க தலைகீழா. ஸோ ஃபைனல் அவுட்புட் இப்படி தான் இருக்குன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ பார்ப்போம் இன்னொரு ஃபோட்டோ எடுத்து. ஸோ இப்போ நம்ம லிவிங் ரூமுக்கு வந்திருக்கோம், இல்லை வாஷ் ரூமுக்கு வந்திருக்கோம். மேலே அதை பார்த்தோன்னே தான் எனக்கு தெரியுது, அது அப்படியே தான் பார்த்தா தான் தெரியுது நம்ம இங்கே வந்திருக்கோம்னு. ஓகே, நல்ல ஒரு பிளேசிங் தான். ஸோ இங்கே மொத்தமாக ஒரு வீட்டு செட்டப்பே மொத்தமாக தலைகீழாக மாற்றி வச்சிருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா லிவிங் ரூம் இருக்குது, கிச்சன் இருக்குது, பெட்ரூம் இருக்குது, அதுக்கப்புறமா வாஷ்ரூம் இருக்குது. ஸோ அடுத்து என்ன பார்க்க போறீங்கன்னா பேஸ்மெண்ட் ஒருத்தம் இருக்குது. வாடகைக்கு விட்டாலே வாங்கிக்கலாம். ஸோ நம்ம கீழே என்ன இருக்குன்னு போய் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்ப்போம். என்ன இது கைஸ், கவனமாக வாங்க, இதால் வரக்குள்ள தான் ஏன்னா ரொம்ப ஸ்லிப்பரியாக இருக்குது. Because சாக்ஸோட அலோவ் பண்ணுறாங்க, வெறும் காலோட அலோவ் பண்ணுறாங்க, ஷூஸோட அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க.
Guys, ஒரே ஒரு அட்வைஸ் சொல்ல விரும்புறேன். நீங்க எந்த நாட்டுக்கு போனாலும் எங்க போனாலும் நிறைய ஸ்கேமிங் நடக்குது. தயவு செஞ்சு ஏமாத்துறாதீங்க. முக்கியமா நம்மளை தான் அவங்க முட்டாளாக்குவாங்க டூரிஸ்டா வாராக்குல. அதுதான் எங்களுக்கு இப்ப நடந்துச்சு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னுக்கு நிறைய இடத்துல நடந்துச்சு, இங்கேயும் நடந்திருக்கு. நாங்க kl டவருக்கு வந்தோம். kl டவர்ல வந்து நிறைய இன்டராக்டிவ் பிளேஸ் நடந்தது. நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி. அது நாங்க ஃபர்ஸ்ட் ஸ்டாப் வந்து ட்ரிக்கை மியூசியம்னு இருக்கு. அவங்க ட்ரிக்கை மியூசியம்ன்ற பேர்ல நம்மள ட்ரிக் பண்ணிட்டாங்க. ரொம்ப அழகா இருக்காங்க. ஒரு ஆளுக்கு 25 ரிங்கிட் வாங்கி உள்ள நத்திங், ஒரு வீடு மாதிரி ஒரே ஒரு இதை வச்சு அப்படியே upside down. அதாவது அங்க உள்ள ட்ரிக்கை மியூசியம் மாதிரி தான் இருக்கும். ட்ரிக்கை மியூசியம் சிங்கப்பூர்ல நாங்க ஒரு ட்ரிக்கை மியூசியம் இருக்கு. அதாவது உங்களோட இலூஷன், அப்டிக்கல் இலூஷன் வந்து தலைகீழ upside down. நீங்க நேரா நின்னீங்கன்னா அது கீழே நிக்கிற மாதிரி உங்களுக்கு அந்த போட்டோ உங்களுக்கு தெரியும். இலூஷன் நம்ம வேர்ல்ட் ட்ரேட் சென்டர்லயும் ஒன் வேர்ல்ட் ஃபெஸ்ட்லயும் பார்த்திருக்கோம். அதே மாதிரி அங்க ஃப்ரீயா கொடுக்கறது 25 ரிங்கிட் வாங்கி நம்ம கிட்ட வீடை அப்படி ஒரு வீடை தலைகீழா செட்டப் பண்ணி ஒரு 4 ரூமை வச்சு நல்லா அழகா ஏமாத்துறாங்க, நல்லா அழகா ப்ளே பண்ணுவாங்க. அது வந்து பக்க ஸ்கேம். அதாவது நம்பிடாதீங்க யாருமே. நீங்க போறது வந்து ஓகே பரவாயில்ல, நீங்க போறதுக்கு கொடுக்குற உங்க காசுக்கு வந்து அது வேர்த்தானா கண்டிப்பா இல்ல. நான் பர்சனலா போனது வந்து எங்க டீம் நாங்களும் போனது வந்து எங்களுக்கு வேர்த்தே இல்லை. அது வந்து சேம் டைம் இங்கேயும் இந்த kl டவர்ல நீங்க நான் திரும்பி சொன்ன மாதிரி தான் ஆன்லைன்ல புக் பண்ணிட்டு வாங்க. இங்க வந்து கடைசி வரைக்கும் புக் பண்ண போகாதீங்க. ஸோ சப்போஸ் இன்கேஸ் வந்து உங்களுக்கு எதுவும் ஆன்லைன்ல புக் பண்ணுறதுக்கு எதுவும் இன்டரப்ஷன் இருந்துச்சுன்னா உங்க கார்டை யூஸ் பண்ணுங்க. எங்க விசா கார்டு 20% தராங்க. அதை நான் திருப்பி உங்களுக்கு ரிமைண்ட் பண்ணியே வந்தேன்னா நிறைய பேர் இப்படி வந்து ஸ்கேம் பண்ணிட்டு போறாங்க. Because நீங்க அவ்வளவு கஷ்டப்பட்டு வந்து இங்க வந்து இந்த மாதிரி ஸ்கேம்ல மாட்டிப்பட்டு நீங்க சும்மா காசு கொடுக்கறத விட கொஞ்சம் விசாரிச்சுட்டு வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். அண்ட் இங்க kl டவருக்குன்னு வந்தீங்கன்னா நீங்க நேரா kl டவருக்கு வாங்க. அதுக்கப்புறம் இங்க ஜூ இருக்கு, அந்த மாதிரி சின்ன சின்ன அக்வேரியம் இருக்கு, அதுக்குள்ள டார்கெட் பண்ணுங்க. அந்த ட்ரிக்கை மியூசியம், அதாவது நான் சொல்றது upside down ஹவுஸை வந்து நீங்க வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்றது நல்லதுன்னு தான் சொல்லுவேன். ஸோ ஓப்பனா இதுகள் தான் நடக்குது இங்க. ஸோ அதை தான் உங்களுக்கு தெரியப்படுத்தணும். ஸோ நல்லா பார்த்து கவனமா வாங்க. இன்னும் நிறைய டீடைல்ஸ் இதே மாதிரி இருக்கு, நான் உங்களுக்கு எல்லாத்தையும் ஷேர் பண்றேன். நாம மேலும் பார்க்கலாம்.